Behind Talkies நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். Welcome to the show. நீங்கள் பார்த்துட்டு இருக்குது பிஹைண்ட் டாக்கீஸோட பிக் பாஸ் டெய்லி ரிவ்யூ தான் பார்த்துட்டு இருக்கிறோம். ஓகே, இன்னைக்கு வீக்கெண்ட் எபிசோட் பயங்கரமாக நடந்துச்சு. வீட்டை விட்டு யார் வெளியே போக போகிறான்ற பெரிய எதிர்பார்ப்போட நம்மெல்லாம் உட்காந்துட்டு இருந்தோம். நேற்று அன்அஃபிஷியலாக தெரிஞ்சிச்சு, இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு இந்த வாரம் வெளியே போக போகிறது ராஜீவ்காந்தி, ஐயோ சி பிரவீன் காந்தி சார் தான் வெளியே போக போகிறார் அப்படின்ற மாதிரி.
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
இன்றைக்கி அஃபிஷியலாக வந்து பிக் பாஸ் வீட்டிலேருந்து எல்லாருமே பயங்கரமாக அவரை வழி அனுப்பிச்சு வச்சாருன்னே சொல்லலாம். யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரவீன் காந்தி சார் தான். அப்படி என்னப்பா வழி அனுப்பிச்சு வச்சாங்கன்னு கேட்டிங்கன்னா அதை பற்றி தீவிரமாக பேசலாம். அதுக்கு முன்னாடி பிக் பாஸ் வீட்டில் இன்றைக்கி நடந்த எபிசோடில் காலையில் ஆரம்பித்து சாயங்காலம் வரைக்கும் என்ன நடந்துச்சுன்றதான் இன்றைக்கி எபிசோடில் பார்க்க போகிறோம். ஓகே, எடுத்தோடனே சேதுன்னா பயங்கரமாக வந்து இன்ட்ரோலாம் கொடுத்து வாங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகலான்னு சொல்லி ஆரம்பிச்சாப்புல. எடுத்தோடனே நம்ம டாக்டர் திவாகர்
இவன் வேற, ஏய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
பிபிடியிலேருந்து லவ் you வந்து சொன்னாப்புல. நம்ம சேதனனும் லவ் you சொல்லுவாரா மாட்டாரான்ற பெரிய யோசனையில் வந்து அண்ணனும் பயங்கரமாக லவ் you சொல்லிட்டாப்புல. இந்த லவ் you வந்து அரோரா சொல்லியிருந்தா கூட திவாகர் சந்தோஷப்பட்டிருப்பாரான்னு தெரில. சேதனை சொன்னதில் அவ்வளோ சந்தோஷம் இருந்துச்சு திவாகரனுக்கு.
என்ன ஒரு ஆனந்தம் கரண்டிக்கு.
ஓகே, எல்லாரும் ஒரு ஒரு ஒப்பீனியன் வந்து பேசிட்டு இருந்த நேரத்தில் வந்து ஆதிரைக்கு ஒரு பயங்கரமான ஒரு டைட்டில் ஒன்று வச்சாங்க. எதுக்கு இந்த பொண்ணு இன்னும் முறைச்சிட்டே இருக்குது, இன்னும் சேதன் நம்மள பயங்கரமான காண்டில் உட்காந்துட்டு இருக்காங்களோ அப்படின்ற மாதிரி நமக்கெல்லாம் தோணுச்சு. அதுக்கான விளக்கத்தை சேதனை ஷோவோட எண்டிங்கில் வந்து கொடுத்தாப்புல. அதை பற்றியும் பேசுவோம். ஓகே, ஷோவோட ஸ்டார்டிங்கில் வந்து எல்லாருக்கும் ஒரு ஒரு ஒப்பீனியன் வந்து எல்லாம் இன்றைக்கி இந்த வாரம் எப்படி போச்சு, என்ன நடந்துச்சு அப்படின்ற மாதிரி எல்லாரும் அவங்க தனிப்பட்ட கருத்து வைக்கும்போது ஓகே, சேதனை ஒரு தனியாக ஒரு டாஸ்க் ஒன்று வச்சார். என்ன டாஸ்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் எபிசோடை வச்சு யாருக்கு அதிகமான ஃபாலோவர்ஸ் வந்திருக்கு, யாருக்கு ஹேட்டர்ஸ் ரொம்ப அதிகமாக வந்துருச்சு அப்படின்ற மாதிரி தான் இன்றைக்கி ஷோவோட டாஸ்க்காக வந்து வச்சிருந்தாங்க. பொதுவாக ஒவ்வொரு சீசன்லேயும் பார்க்கும்போது நம்ம எல்லாருக்குமே தெரியும், பிக் பாஸ் வீட்டில் உள்ள கண்டஸ்டன்ஸ்க்கும் ஒரு ஒப்பீனியன் இருக்கும், பிக் பாஸ் நம்ம பார்க்குற ஆடியன்ஸ்க்கு ஒரு ஒப்பீனியன் இருக்கும். ஆனால் இந்த தடவை உள்ளே வர்றவங்க எல்லாமே கண்டஸ்டன்ஸோட ஒப்பீனியன் படி பயங்கரமாக ஆடிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு, திவாரணனுக்கு ஃபாலோவர்ஸ் ரொம்ப பயங்கரமாக வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி ஹேட்டர்ஸ் யாருக்கு ரொம்ப அதிகமாக வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜே பாருக்கு தான் வந்திருக்கு அப்படின்னு மாதிரி எல்லாரும் அவங்களோட கருத்தை வந்து சொல்லிட்டு இருந்தாங்க.
உனக்கு ஆகணும்டா.
ஓகே, நேற்று கிளாப் போர்டு மேட்டர்லேயே தெரிஞ்சிச்சு, விஜே பாரு மேலே எல்லாரும் பயங்கரமான ஒரு விஷயத்தில் காண்டில் உட்காந்துருக்காங்க. இன்றைக்கும் எல்லாரும் விஜே பாரு தான் சொல்ல போகிறாங்க அப்படின்ற மாதிரி தெரிய வந்துச்சு. அந்த வகையில் வந்து விஜே பாருக்கும் பயங்கரமான ஹேட்டர்ஸ் வந்து இருக்காங்க அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வீட்டில் இருக்கிற கண்டஸ்ட்லாம் அவங்க ஒப்பீனியன் சொன்னாங்க. அண்ட் அதே மாதிரி அதிகமான ஃபாலோவர்ஸ் யாருக்கு வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் திவாகர் பிபிடி அவர்களுக்கு பயங்கரமான ஃபாலோவர்ஸ் வந்திருக்கு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனுஷன் வீட்டுக்குள்ளே வரும்போது வேறு மாதிரி யோசனை வந்தாப்புல, ஆனால் உள்ளே வந்தோடனே கேமை ரொம்ப பயங்கரமாக புரிஞ்சு ஆடுறாப்புல. இந்த கேம் என்ன ஆடுறாரு, ஒன்று ரொம்ப ரியாலிட்டியாக ஆடுறாருன்ற விஷயத்த வந்து சபரியாக இருக்கட்டும், விக்கல் விக்ரமாக இருக்கட்டும், ரொம்ப அழகாக வந்து திவாகர் மேலே ஒரு ஒப்பீனியன் வச்சு வச்சாங்க. ஓகே, இனிமேல் எல்லாருக்கும் ஒரு புரிதல் வந்திருக்கும், திவாகர்கிட்ட நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்ப்பா, சேஃபாக கேம் ஆடணும்ப்பா அப்படின்ற ஒரு புரிதல் விஷயம் வந்து வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இனிமேல் வந்து ஒரு பயங்கரமான காம்படிட்டராக டாக்டர் திவாகர் பிபிடி இருப்பாருன்னே சொல்லலாம். ஓகே, பயங்கரமாக இன்றைக்கான எபிசோட் போயிட்டு இருந்த நேரத்தில் எவிக்ஷன் ப்ராசஸ் பற்றி பயங்கரமாக பேசுவாங்கன்னு நினச்சேன். அண்ட் அதுக்கு முன்னாடி இந்த காரக்குழம்பு கனியக்கா பற்றி பேசியிருக்குமா, ஏன் இன்னும் பேசலை அப்படின்ற ஒரு ஒப்பீனியன் தான் நமக்கு எல்லாருமே இருந்துச்சு. ஏன்னா அந்த குழம்பு மேட்ரு, சிக்கன் மேட்டரில் பற்றி எல்லாருமே பேசுவாங்கன்னு நினச்சோம். கடைசியில் அது பேசவே இல்லை.
என்ன காரணம், ஏது காரணம்? ஒருவேளை பிக் பாஸ் வீட்டிலேருந்து கனி மேட்டரை பற்றி யாரும் பேச வேணாங்கன்னு சேதுநட்ட சொன்னாங்களா இல்லையான்றது தான் ஒரு பெரிய கேள்வியாக இருந்துச்சு. ஏன்னா இந்த வாரம் எல்லாத்தையும் பயங்கரமாக கவர் பண்ணாங்க, அந்த உப்பு மேட்டரை மட்டும் இன்னும் கவர் பண்ணலையே அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. அண்ட் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கேம் ஆடுறதை பற்றியும் பயங்கரமாக பேசிகிட்டு இருந்தாங்க. கலையரசன்லாம் நடுவில் வந்துட்டு எப்பா எந்திரிச்சு பத்து திருக்குறளை சொல்லுப்பா அப்படின்னோடனே, என்னப்பா இது பிக் பாஸ் வீடா என்ன ஸ்கூலா அப்படின்ற மாதிரி ஒரு யோசனை வந்துச்சு. ஏன்னா ஸ்கூல் உள்ள ஸ்டார்டிங்கில் போனோன்னே எல்லாருமே ஒன்று வாய்ப்பாட்டை சொல்ல சொல்லுவாங்க, இல்லைன்னா திருக்குறள் சொல்ல சொல்லுவாங்க. அதே மாதிரி சேதனை வந்து கலையரசனை கூப்பிட்டு, தம்பி இதுக்கப்புறம் வாரம் வாரம் பத்து திருக்குறள் சொல்கிறேன், ஏன்னா உனக்கு ஆயிரம் திருக்குறள் தெரியும் அப்படின்ற மாதிரி நீ தான் சொன்ன, அதனால் ஒவ்வொரு வாரமும் நீ எந்தெந்த வாரம்லாம் வீட்டில் இருக்கிறியோ பத்து திருக்குறளை சொல்லிட்டு தான் ஷோவை ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி சேதுவனை வந்து கலையரசனை பார்த்து சொன்னாப்புல. ஓகே, கமருதீன் மேலே பயங்கரமான ஒரு வன்மம் வந்து எல்லாருக்கிட்டையும் இருக்குது அப்படின்ற மாதிரி விஷயம் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி எல்லாருமே கிளியர் ஆகிட்டாங்க. கமருதீன் மேலே ஒரு சின்ன தப்பு இருக்குது, அவசரமாக வாயை விட்டு பேசுகிறாப்புல, அதை இதுக்கப்புறம் மாற்றிக்கணும் அப்படின்ற மாதிரி கமருதீன் மேட்டரையும் கிளியர் பண்ணிட்டாப்புல. அரோராவும் இன்றைக்கி பயங்கரமாக வந்து மோட்டிவேஷனாக வந்து சார் இன்றைக்கி நான் சொல்கிறேன் சார் நான் சொல்கிறேன் சார்னு கையை தூக்கிட்டு பயங்கரமாக பேசிகிட்டு இருந்தாங்க. ஓகே, அரோராவும் ஒரு பக்கம் கிளியர் ஆகிட்டாங்க. ரம்யா ஜோ, சுபிக்ஷா எல்லாருமே பயங்கரமாக கிளியர் ஆகிட்டாங்க. ஆனால் எல்லாருக்கும் ஒரு டவுட் ஒன்று இருக்குங்க. இன்றைக்கி எபிசோடு பார்க்கும்போது இந்த டைட்டில் யார் தான் அடிப்பாங்க அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி எனக்குள்ளே ஓடிட்டே இருந்துச்சு. நீங்கள் சொல்லுங்கள், இந்த வாரம் நடந்ததை வச்சு பார்க்கும்போது பிக் பாஸ் சீசன் நைனோட டைட்டில் வின்னர் யாராக இருப்பாங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு என்னவோ போகிற போக பார்த்தா டாக்டர் திவாகர் பிபிடியை தூக்கி டைட்டில் கொடுத்துருவாங்களோன்னு ஒரு பக்கம் பயமாக இருக்குது. இன்னொரு பக்கம் இந்த மனுஷன் டைட்டில் ஜெயிச்சு வெளியே வந்து என்ன அக்கப்போர்லாம் பண்ண போகிறாருன்ற ஒரு பயமும் நமக்குள்ளே இருந்துட்டே இருக்குது. ஓகே, பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு விஜே பாரு கிட்ட வருவோங்க. விஜே பாரு நேற்றுலேருந்து எல்லாரும் பேரை கேட்டாலும் விஜே பாரு, இதுக்கு யாரு காரணம்னு கேட்டால் விஜே பாரு, சாப்பாடு பாத்திரத்தை யார் கழுவுனு கேட்டால் விஜே பாரு, இவங்க எல்லாம் உட்காந்து தீவிரமாக ஆலோசித்து எந்த பேரை கேட்டாலும் விஜே பாரு தான் சொல்லணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டாங்க. எனக்கே ஒரு பக்கம் பாவமாக இருக்குங்க. அந்த பிள்ளை எவ்வளோதாங்க தாங்கும், ஒரு அடி தாண்டா அடிப்பீங்க, ரொம்ப புண்படுத்திட்டே இருக்கீங்களேடா அப்படின்ற மாதிரி தான் நமக்கெல்லாம் தோணுச்சு. இதுக்கப்புறம் விஜே பாரு கேமை மாற்றிப்பாங்களா இல்லையான்றதை போகிற போக பார்க்கும்போது தெரிஞ்சிரும்னு நினைக்கிறேன். அண்ட் அதே மாதிரி சபரியும் விக்கல் விக்ரமும் ரொம்ப சேஃபாக கேம் ஆடுறாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்தடுத்த வாரங்களில் என்ன கேம் ஆட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, எல்லாரும் பயங்கரமாக யோசிச்சிருந்தோம் சண்டேனாலே இந்த எவிக்ஷன் ப்ராசஸ் தான். இந்த வாரம் எவிக்ஷன் இருக்கா இல்லையா அப்படின்றது தான் பெரிய கேள்வியாக போயிட்டு இருந்துச்சு. சேதனை உள்ளே வந்துட்டு எப்பா இந்த வாரம் எவிக்ஷன் இருக்கா இல்லையா அப்படின்னு எல்லார்கிட்டையும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னங்க நீங்கள் தாங்க முடிவு போடணும், ஏன்ட்ட ஏங்க கேள்வி கேட்குறீங்கன்ற மாதிரி ஒவ்வொரு கண்டஸ்டண்ட்டும் திரு திரு முழிக்கிறாப்புல. அதுவும் திவாகர்லாம் முழிச்ச முழி, ஐயோ இது என்னங்க நம்மள்கிட்ட வந்து கேள்வி கேட்குறீங்கிற மாதிரி இருக்குது. அதை பற்றி பேசுவோம். சேதனை எல்லார்ட்டையும் கூப்பிட்டு கேள்வி கேட்கும்போது இந்த வாரம் எவிக்ஷன் யார் நடக்க போகுது, யார் வெளியே போக போகிறா அப்படின்ற போது எல்லாருமே வந்து பிரவீன் காந்தி சாரையும் அப்சராவும் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் டக்குன்னு திவாகரை கூப்பிட்டு சேதனை, எப்பா நீ எப்படி எந்த கேள்வி கேட்டாலும் மூணு பதில் தான் சொல்லுவ, இந்த இதுக்கும் நீ மூணு பதில் எடுத்து வச்சிருப்ப, யார் யார் நீயே சொல்லியிருப்ப. சார் நான் வந்து என்ன சொல்கிறது, எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். ஏன்னா மனுஷன் எல்லா கேள்வியும் கேட்டாலும் நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன்னு முன்னுரிமையாக வந்து நிற்பாப்புல, இந்த கேள்வி மட்டும் வந்து கடைசியாக பதில் சொன்னாப்புல. எனக்கு ரொம்ப பய கஷ்டமாக தான் சார் இருக்குது. ஏன்னா அப்சாரா வந்து பயங்கரமான கேம் ஆடுவாங்க, அவங்க கேம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இல்லையே இதில் ஏதோ ஒரு குதர்க்கம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் வந்து கடைசியாக அப்சரா வெளியே போவாங்க சார் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரி அடுத்த சார் எனக்கு டேரக்டர் சார் மேலே வெளியே போவாருன்னு தோணுது சார். ஆக மொத்தம் நீங்கள் ரொம்ப சேஃப் ஜோனாக கேம் ஆடுறீங்க திவாகர், உங்கள் கேமை வந்து ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கணுன்ற போது நம்ம பார்க்கும்போது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு. ஓகே, ஃபைனலாக வந்து திக் திக் மூமெண்ட்லாம் நடந்துச்சு. இந்த அஞ்சு பேர் நாமினேஷன் ஆயிருப்பீங்களா, அதெல்லாம் கூப்பிட்டு நடுவில் உட்கார வைங்கன்னு மாதிரி சேது அண்ணன் உட்கார வச்சாப்புல. ஃபஸ்ட்டு சேவாக வந்து யாரை சேவ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்சாராவையும் கலையரசன் தான். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் தான் வெளியே போவாங்கன்ற மாதிரி சுற்றி இருந்த எல்லாருக்கும் ஒரு ஒப்பீனியன் இருந்துச்சு. தம்பி நீங்கள் ரெண்டு பேரும் சேவ் ஆயிருக்கீங்க, இதுக்கப்புறம் இந்த கேமை ரொம்ப பயங்கரமாக ஆடணும். உள்ளே இருக்க கண்டஸ்டன்ட்ல ஒரு பயம் வந்துருச்சு, ஐயோ இவங்க ரெண்டு பேரும் சேவ் ஆகிட்டாங்கன்னா அப்போ வியானெல்லாம் இந்த வாரம் எலிமினேட் ஆயிடுவாங்களோ அப்படின்ற உள்ள ஒரு பதற்றம் பயங்கரமாக இருந்துச்சு. ஆக மொத்தத்தில் சேதனை காடை தூக்கி வெளியே காட்டும் போது பிரவீன் காந்தி அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. மனுஷன் பிரவீன் காந்தின்னு சொன்னதுக்கப்புறம் பிக் பாஸ் வீடு ஒரு செகண்ட் அமைதியாயிருச்சு. என்ன காரணம்னு பார்த்தா மனுஷன் சுற்றி இருந்து பார்த்தா டக்குன்னு பேக் எடுத்து வெளியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டாப்ல. எப்போ வழி எங்கப்பா இருக்குது, பூட்டியிருக்காங்கப்பா, கதவை திறக்க சொல்லுங்கப்பா அப்படின்னு மாதிரி மனுஷன் யார்கிட்டயுமே பேசாமல் வெளியே போயிட்டாப்புல. கையில் ஒரு கவரோட வெளியே போனாப்புல, அந்த பேண்டெல்லாம் வச்சிருந்தாப்புல, அதை தூக்கி உள்ளே தூக்கி போட்டாப்புல. போகும்போது கூட யாருக்கும் பாய் கூட சொல்லலை, யாரும் என் பக்கத்தில் வராதிங்க, எனக்கு தெரியுங்க, யார் யாரும் எப்படின்னு எனக்கு தெரியுங்க. திவாகரை பார்த்து ஒரு டைலாக் ஒன்று சொன்னாப்புல, நீ கண்டிப்பாக பெரிய ஆள் ஆயிடுவப்பா வெளியே வந்ததுக்கப்புறம் அப்படின்னும் போது மனுஷன் யார்கிட்டயுமே பேசி கொடுக்காம வெளியே போயிட்டாப்புல. ஓகே, போகும்போது கடைசியாக அந்த கவரை மட்டும் வாங்கிட்டு போயிட்டாப்புல. பாருவும் திவாகரும் இந்த பிரவீன் காந்தி சார் வெளியே போனதுக்கப்புறம் சார் அட்லீஸ்ட் ஒரு பாய் கூட சொல்லிட்டு போயிருக்கலாம், மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இல்லை செல்லம், அதாவது சார் ஒரு பெரிய டேரக்டர், அவருக்கு தெரியும்ல யார் யார் எப்படி நடந்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அவருக்குன்னு ஒரு ரெஸ்பெக்ட் ஒன்று இருக்குல்ல செல்லம், அது அவரோட மைண்ட் செட் செல்லம், நம்ம யாரையும் மாற்றிக்க முடியாது செல்லம் அப்படின்ற மாதிரி பாரிக்கிட்ட வந்து திவாகர் வந்து ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காப்புல. ஆனால் எனக்கு ஒரு செல்லம் ரொம்ப ஹாப்பியாயிருச்சு, போகும்போது நம்மளை பார்த்து பெரிய ஆளாயிரும்னு சொல்லிட்டாப்புல செல்லம், நமக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு அப்படின்போது இதெல்லாம் யாரும் உங்ககிட்ட கேட்டா அப்படின்னு மாதிரி நமக்கே சொல்ல தோணுது. ஓகே, மனுஷன் வந்து பிரவீன் காந்தி சார் வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் சேதனை பார்த்து பயங்கரமான இன்ட்ரோடக்ஷன்லாம் கொடுத்து, சார் எனக்கு இப்போ மாதிரி பேச ஸ்பேஸ் கொடுங்க சார், வீட்டுக்குள்ளே அனுப்பும்போது தான் பேச விடலை, இப்போ மாதிரி பேச விடுங்க சார் அப்படின்போது மனுஷன் பேச ஆரம்பிச்சிருப்பாப்புல. எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து நிமிஷம் பேசியிருப்பாப்புல. ஆனால் நமக்கெல்லாம் காமிச்சது ரெண்டு நிமிஷம் தான். ஏன்னா எடிட்டரே கஷ்டப்பட்டு எடிட் பண்ணி தூக்கியிருப்பார் போல. அந்த மாதிரி வந்து மனுஷன் பேசியிருக்காப்புல. நடுவில் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது, சார் நான் பிக் பாஸ் வீட்லேயும் இருக்கேன், இங்கேயும் இருக்கேன், என் வீட்லேயும் இருக்கேன், உங்கள் வீட்லேயும் இருக்கேன், உங்கள் பக்கத்து வீட்லேயும் இருக்கேன், என்ன சார் சொல்கிறீங்க ஒன்றும் புரியல சார், என்னோட ஆத்மா எல்லா இடத்துலையும் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கு சார், அது உங்களுக்கு இப்போ புரியாது, எப்பவுமே புரியும். என்ன சார் நீங்கள் பேசுறது ஒரு மாதிரி புரியாமல் மாதிரியே இருக்குது, ஆனால் புரியுது அப்படின்னு மாதிரி. சார் நான் மட்டும் இல்லை சார், நீங்களும் இங்கே இருப்பீங்க, உங்கள் வீட்டில் இருப்பீங்க, ஏன் என் வீட்டில் கூட இருப்பீங்க சார், கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்க சார், உங்களுக்கான ஒரு ஏவி ஒன்று இருக்குது சார், அதை பார்த்துடலாம் அப்படின்ற மாதிரி பார்த்து இப்போ ஏவியை பார்க்கும்போது நமக்கு ஒரு செகண்ட் சார் மனுஷன் ஒரு ரெண்டு வாரம் வீட்டுக்குள்ளே இருந்திருக்கலாம் அப்படின்போது ரொம்ப சந்தோஷப்படுற மாதிரி இருந்துச்சு. ஆனால் பிரவீன் காந்தி சார் வீட்டுக்குள்ளே வந்தபோது பல பேரோட கனவு வீடு பிக் பாஸ் வீடு அப்படின்ற மாதிரி பயங்கரமான எடிட்லாம் பிக் பாஸ் டீம் உட்காந்து பண்ணியிருந்தாங்க. ஓகே, இந்த வாரம் எவிக்சன் பிரவீன் காந்தி சார் அனுப்பிச்சு விட்டாச்சு. மனுஷன் டக்குன்னு வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போய் எல்லாருக்கும் ஒரு பாய் வந்து சொல்லிருங்க சேது நான் சொன்னாப்புல. சார் நான் பாய்லாம் சொல்ல மாட்டேன் சார், எனக்கு பாய் சொல்லணும்னு விருப்பம் இல்லை சார். சார் நீங்கள் பாய் சொல்ல வேணாம், அவங்களாவது பாய் சொல்லட்டுங்க, அவங்க ஏங்க எனக்கு பாய் சொல்லணும், நான் வீட்டுக்குள்ளே தாங்க இருக்கேன். ஐயோ சார் கொஞ்ச நேரம் சொல்கிறத கேளுங்க சார். சேதனை கஷ்டப்பட்டு கண்ட்ரோல் பண்ணாப்புல பிரவீன் காந்தி சாரை. ஆக மொத்தம் எல்லாரும் வீட்டுக்குள்ளே போயிட்டு எல்லாருக்கும் பாய் சொன்னாப்புல. மனுஷனும் கடைசியில் வந்து பாய் சொல்லிட்டு எல்லாருக்கும் டாட்டா பாய் பாய் சொல்லிட்டு, நான் சொன்னது சபரிக்கு புரியும்னு நினைக்கிறேன், என்னங்க என்ன ஏங்க கோத்துறீங்கன்னு மாதிரி சபரி ரியாக்ஷன் இருந்துச்சு. சரி சரி சொன்னவர் சொல்லிட்டு போறாருன்னு தலையாட்டிட்டு அவர் பாட்டு உட்காந்துட்டாப்புல. ஓகே, பிரவீன்காந்தி சார் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வெளியே அமுச்சு வச்சாப்புல. ஆனால் மனுஷன் ரொம்ப டயர்ட் ஆகிட்டாப்புல சேது என்ன பிரவீன்காந்தி சார்கிட்ட பேசி பேசி கடைசியில் அவரே சேர் உட்கார சேர் இல்லாமல் கீழே உட்காந்துட்டாப்புல. ஓகே, இன்னொரு விஷயம் தோணுதான், நேற்று நடந்தது இன்றைக்கி நடந்து பார்க்கும்போது சேது அண்ணன் எல்லார்ட்டையும் டீல் பண்ண விஷயம் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு சில இடத்துல ஓகே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு, ஒரு சில இடத்துல பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாப்புல. உங்களோட கமெண்ட்ஸ் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இந்த பிரச்சனைலாம் முடிஞ்சு திடீர்னு வந்து கமருதீன், சபரி, எஃப்ஜே மூணு பேர் வெளியே போகணும். என்ன நம்மளே வீட்டை விட்டு வெளியே அமுச்சிருவாங்களோ அப்படின்ற மாதிரி மூணு பேருக்குள்ள ஒரு பதட்டம் இருந்துச்சு. சுற்றி இருந்தால் பார்க்க திருப்பி வேறு ஏதோ பெரிய டாஸ்க் கொடுக்க போகிறாங்க அப்படின்னும் போது வெளியே போயிட்டு திருப்பி அவங்கள உள்ளே கூப்பிடுங்க அப்படின்னும் போது கமருதீன், சபரி வெளியே ஏதாவது பார்த்தீங்களா சார்? வெளியில் எதுவும் பார்க்கல சார், தண்ணி இல்லை சார், டேங்க் இல்லை சார், ரொம்ப நன்றி சார். மனுஷன் வாழ்க்கையில் அவா விஜய் டிவியில் அவார்டு வாங்கினது கூட அவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாரான்னு தெரியல சபரி, இந்த தண்ணி இல்லாததுக்கு அவ்வளோ சந்தோஷப்பட்டாப்புல. ஓகே, இதுக்கப்புறம் பிக் பாஸ் வீட்டில் இந்த தண்ணி பிரச்சனை இனிமேல் இல்லை அப்படின்ற மாதிரி தெரிய வந்துருச்சு. சேதனனும் ரொம்ப சந்தோஷப்பட்டாப்புல, சுற்றி இருக்க கண்டஸ்டன்ட்டும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. காய்ஸ், இதுக்கப்புறம் கேமை ஒழுங்காக ஆடுங்க, சின்ன போலத்தனமாக ஆடிட்டு இருக்காதீங்க, இந்த பொருளை உடைக்கிறது, ஸ்க்ரீனை கிழிக்கிறது, கண்ணாடி உடைக்கிற வேலையெல்லாம் இதுக்கப்புறம் பண்ணாதீங்கன்ற மாதிரி ரொம்ப சாதுவாக வந்து சேதனை சொல்லிட்டு போனாப்புல. கடைசியில் ஆதிரையை கூப்பிட்டு ஒரு பேச்சு சொன்னாப்புல, ஆதிரை நீங்கள் வந்து என்ன விமர்சிக்கிறதோ பிக் பாஸ் வீட்டை விமர்சிக்கிறதுக்கோ இங்கே வரல, உங்கள் கேம் என்ன, பிக் பாஸ் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணுது, கையெழுத்து கீழுத்துலாம் போட்டு தானே வந்துருக்கீங்க, முதல்ல அதை பண்ணுங்கள், தேவையில்லாத வேலையை பேசாதீங்க, தேவையில்லாத வேலையை பண்ணாதீங்கன்ற மாதிரி ஆதிரையை பார்த்து சொல்லிட்டு போனாங்க. அப்போ கூட ஆதிரை மூஞ்சி விளங்கலை. ஏங்க எதுக்கு எடுத்தாலும் என்னையே சொல்கிறீங்க, போங்க சார், எதுக்கு எடுத்தாலும் என்னையே சொல்கிறீங்க சார், போங்க உங்ககிட்ட ஒரு கா அப்படின்னு சொல்லிட்டு ஆதிரை பி சேதனனை பார்த்து ஒரு முறை முறைச்சது அப்படி தான் தெரியுது. சரி, இதுக்கப்புறமா அது எல்லாரும் பயங்கரமாக கேம் ஆடுவாங்கன்னு பார்த்தா திருப்பி இவங்களை திருத்த முடியாது சார் அப்படின்னு மாதிரி வந்துச்சு. என்னடா சாப்பாட்டுக்கு அடிச்சுக்கிறீங்க, வெஜிடபிள் பிரியாணிக்கு ஏன்டா அடிச்சுக்கிறீங்க? பாரு உள்ளே வந்ததுக்கப்புறம் சாப்பாடு எடுத்து வச்சாங்க, அவங்களுக்கு அவங்களுக்கு தேவைக்கான எடுத்து ஃபுட்டை வச்சாங்க போல். அதுக்கு வந்து இவங்க மாறி மாறி நீங்கள் அதிக ஃபுட்டு எடுத்துட்டீங்க, கம்மி ஃபுட்டு எடுத்துட்டீங்க. இப்போ தான்டா அந்த மனுஷன் எட்டு மணி நேரம் ஷோவில் நின்று காலுக்கு எடுக்க நின்று உங்கள்கிட்ட அட்வைஸ் பண்ணிட்டு போனார், திருந்த மாட்டீங்களாடா அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. இந்த சாப்பாட்டுக்கு ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது நம்மால் திவாகர் வந்து யாருக்கும் குரல் கொடுக்காத விஜே பாருக்கு ஏதாவது பிரச்சனை நம்மால் வந்து குரல் கொடுப்பார். சபரி சொல்லும், நீங்கள் வந்து சாப்பாடு விஷயத்தில் யாரையும் குறை சொல்லாதீங்க சொல்லும், அவங்க பாங்க கோச்சிக்கிட்டு வெளியே போயிட்டாங்க அப்படின்னும் போது எல்லாரும் காண்டாயிட்டு, என்னங்க நீங்கள் ஆகும்னா விஜே பாருக்கு ஏதாவது பிரச்சனைனா நடுவில் வந்து மூக்க நுறுக்கிறீங்க, ஒன்றும் புரிய மாட்டேங்குதுங்க, வேறு எந்த பிரச்சனைக்கும் வர மாட்டீங்க, விஜே பாருக்கு ஏதாவது பிரச்சனைனா வந்துட்டு இருக்கீங்க, அண்ணா நீங்கள் பண்ணுறது ரொம்ப தப்புண்ணே பண்ணாதீங்கண்ணா அப்படின்னோடனே மனுஷன் வந்து ஒரு சில பாயிண்ட் வைக்கும்போது ஓகே கரெக்டாக தான் பேசுகிறாரு, சாப்பாடு விஷயத்தில் ஏங்க சண்டை போடுறீங்க அப்படின்னு மாதிரி. அப்புறம் தீவிரமாக உட்காந்து சபரியாக இருக்கட்டும், விஜே பார்வா இருக்கட்டும், திவாகரா உட்காந்து ஒரு காம்ப்ரமைஸுக்கு தான் வருவாங்கன்னு பார்த்தா கடைசி வரைக்கும் வரமாட்டுறாங்க. ஓகே, ஆக மொத்தம் இன்றைக்கி எபிசோடு இப்படி தான் முடிஞ்சிச்சு. அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது, துஷார் கேப்டன்சி என்ன நடக்க போகுது, ஆதிரை மாஸ்க்கை மாட்டி விட்டது சபரியாக இருக்கட்டும், ஆதிரை எவ்வளோ நாள் இந்த மாஸ்க்கை மாட்ட போகிறாங்க, ஒரு வாரம் ஒரு வாரம் ஃபுல்லாக இந்த மாஸ்க்கை மாட்டுவாங்களோ அப்படின்னு மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா பிக் பாஸ் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை உடச்சி வெளியே வந்துட்டாங்க, இப்போ திருப்பி மாஸ்க்கை மாட்டியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு நாளைக்கு மாஸ்க்கை மாட்ட விட்டுருவாங்க போல் அப்படின்னு மாதிரி எனக்கு தோணுது. பொறுத்து இருந்து பார்க்கலாம் அடுத்த வாரம் எபிசோட் என்ன நடக்க போகுது, நாளைக்கு யார் யார் யாரை நாமினேட் பண்ண போகிறாங்க, விஜே பாரு அடுத்த வாரம் என்ன பண்ண போகிறாங்கன்றதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கு யார் யார் போக போகிறாங்கன்றதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட ரிவ்யூ எப்படி இருந்துச்சுன்ற மாதிரி மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போறேங்க. Thank you so much for வாட்சிங். தொடர்ந்து நம்ம ஷோக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much.